சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து
நீ நல்லா கவனிங்க. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவர் வழிய கைக்கொள்,
அவருடைய வழியை கைகொள் கைகொள் அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு
அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வாய், அவர் உயர்த்துவார்.
அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
பாத்தீங்களா? ஆண்டவரே என்னை உயர்த்தும், உன்னை மேம்படுத்தும் சொல்லி உயர்த்தவே இல்லை. இந்த பூமியில இல்லை, நம்ம வாடகைக்கு தான் இருக்கும், அப்படித்தானே? அப்ப என்ன செய்யணும்? காத்திருக்க. எனக்கு வேணும்னு காத்திருக்க. அடம் பிடிக்கிற பிள்ளைங்க இருந்தால் அதை வாங்கி தருவோம். அது காத்திருக்கிறது தான் தெரியுமா? உங்களுக்கு அடம் பிடிக்கிறது நான் கொடுத்துதான் ஆகணும், எனக்கு அதுதான் வேணும், காத்திருக்கணும். வேற சமானமாக உன் ஆசீர்வாதத்தை யாராவது பிச்சு கொடுத்தா காம்ப்ரமைஸ் ஆயிடாத. தேவன் அது விரும்பவில்லை. தேவன் உனக்கு எதை வைத்திருக்கிறாரோ அதை கேளு. ஆடிக்கார் தான் வேணும்னா ஆடிக்கார் தான் தருவாரு. ஃபியட் கொடுக்க மாட்டார், அம்பாசிடர் கொடுக்க மாட்டார், மாருதி கொடுக்க மாட்டார். ஆடிக்காரனா ஆடிக்காரன். காரணம் என்ன தெரியுமா? நீ எதை கேட்கிறியோ அதான் தருவாரு. அதை குறைச்சு கொடுக்கிறது இறைவன் அல்ல. யாரு? உன்னோட விரோதி. இதுல திருப்தியாக்க போதும் போ அப்படின்னா அடுத்த நிலைக்கு நீ போகவே மாட்ட. ஓ, ஆடிக்கார் கேட்டா அம்பாசிடர் தருவாரு. அப்போ நம்ம இவ்வளவு கேட்டா இதான் கிடைக்கும். அப்படி தாழ்வு மனப்பான்மைக்கு கொண்டு போறதுக்கு அவர் நம்முடைய இருதயத்தை திருப்புகிறார். என்னுடைய காரியம் சொல்றேன், நான் சில என்னோட என்னோட வாழ்க்கையில சில கோல் வச்சிருக்கேன். இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இந்த லக்கை அடையணும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நான் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டேன். ஒரு மீட்டிங் நடத்தணும் இப்படித்தான், இந்த சர்ச் இப்படின்னா இப்படித்தான். அதுக்கு எவ்வளோ வேணா செலவு பண்ணுவேன், என்ன வேணா செய்வேன், என்ன வேணா தியாகம் பண்ணுவேன். ஏன் எதுக்கு சொல்லுங்களேன்? என்னுடைய இலக்கை அடைவதற்கு, என்னுடைய ஆசை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தேவன் எனக்கு வைத்திருக்கிற நன்மை நான் பெற்றுக்கொண்டு ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். அது எந்த இன்னைக்கு நான் மட்டன் சாப்பிடணும், மட்டன் சாப்பிடணும் இல்ல, ஆண்டவர் எது கொடுத்தா சாப்பிடணும். ஆண்டவர் தான் மட்டன் சாப்பிடணும்னு சொன்னாரு, ஆண்டவர் தான் துணி போடுன்னு சொன்னாரு. அப்புறம் எனக்கு காம்ப்ரமைஸ். நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? அப்ப கிறிஸ்துமஸ்க்கு நம்ம இப்படிதான் இருக்கோம்னா என்ன செய்யணும்? வேதாகம் என்ன சொல்றீங்களா? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது உன் இஷ்டத்துக்கு நீ முடிவெடுக்கிற வாழ்க்கை அல்ல. அதை மட்டும் நல்லா மைண்ட் வச்சுங்க. எப்படி வேணா கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலாம், எப்படி வேணா ஊழியம் செய்யலாம், எப்படி வேணா இருக்கணும்னு நினைச்சிடாது. அது ஒத்துக்க மாட்டார் ஆண்டவர்.
நம்ம சொல்லுவோம், ரத்த சாட்சியை மறிக்கிறேன்னு சொல்லி. அந்த ரத்த சாட்சியை மறிக்கிறேன் ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்தாலும் அதுல செலக்ட் பர்சன் மட்டும் இருப்பார். ஏன்னா அவன் அடிச்சவன் நிற்பான். அடிக்கும் முன்னாடி தடி இருக்கும்போது ஓடி போறவங்க யாரும் செலக்ட் பண்ண மாட்டார். வேதாகமத்துல நல்லா நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா பயந்தவனை கர்த்தர் பயன்படுத்துறதாக வேதத்துல இல்லை. ஏன்னு கேட்டா பயம் வந்து ஒரு ஆயுதம். பயம் வந்து பிசாசோட ஆயுதம். பயந்தவங்களை வந்து ஆண்டவர் பயன்படுத்த மாட்டார். தப்பா செஞ்சிருவோமா அப்படின்னாவே உங்களுக்கு பயன்படுத்த மாட்டார். தாவீதை குறிச்சு சங்கீதத்துல பார்த்தோம், அவன் பெலிஸ்தீன்ல போயிட்டான். கோலியாத்தோடைய சொந்த ஊர் அது. கோலியாத்தை அடிச்சிட்டான். காத்துங்கிறவங்க அவங்க பிள்ளைகளா இருக்கிறாங்க, நாலு பேர் அங்கதான் இருக்கிறாங்க. அவனுடைய உறவினர் இருக்கிறாங்க. அதில் அஞ்சு கல் எடுத்தார். ஒரு கல்ல கோலியாத்தை அடிச்சு நாலு பேர் அங்க இருக்கிறாங்க. வெயிட் பண்ணாரு. அங்கதான் போயிருக்கிறாரு. அங்க போனோன்னு எனக்கு தான் சொன்னேன், பேச மாறினா சொல்லி தலைப்பை படிச்சோம்ல, அருமையான சங்கீதம். அது ரொம்ப பிடிச்ச சங்கீதம். அடிக்கடி நான் தியானிக்க சங்கீதம். நுர வர மாதிரி தள்ளிட்டார். காக்கா விடுறாரு, ஏன்னா பைத்தியக்காரங்களை கூட்டு வந்தீங்க அப்படின்னு. அந்த இடத்துல சதுர்த்திமா நானும். ஆனா தாவீது பயந்துட்டா நினைச்சுக்கலாம். பயப்படுறதா நூறு நுனித்தோல் எடுத்துருக்க மாட்டான். பெலிஸ்தனுடைய நுனித்தோல் எடுத்துக்க முடியாது, கோலியாத்தை வீழ்த்திருக்க முடியாது. உன்னுடைய தைரியம் தான் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உன் ஆசீர்வாதத்துக்கு தடை பயம். இன்னைக்கு அநேகருடைய ஆசீர்வாதத்துக்கு தடை பயம். நான் இதை செஞ்சா விளங்குவனா, இது செஞ்சா நடக்குமா? ஆண்டவர் போய் நான் செய்யலாமான்னு கேளு. கேளு. ரைட்டுன்னு வச்சுக்கோ. மழையா வந்தாலும் தைரியம் நின்று பாரு, நீ ஜெயிச்சிருக்க. நமக்கு தெரியல, அதனால தோத்துருக்கிறோம். நம்ம கர்த்தர் காத்திருந்து அவர் வழியில கை கொள்ளுனா இயேசு கிறிஸ்து எதுக்கும் பயமில்லை. அவர் கொல்ல தேடிட்டு வராங்க. யாரை தேடுகிறீர்கள்? நம்ம நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம். நான் தான் சொன்னாரா இல்லையா? பயம் இல்லை. சொல்ல போனா மரணத்துக்கு யாராவது காத்திருக்க முடியுமா? நான் மரணத்துக்காக காத்திருந்து சொல்லுவோமா? நம்ம தப்பிக்கிறத வழி பார்ப்போம். ஆனா மரணத்துக்கு காத்திருந்த ஒரு ராஜா இருக்கிறார். யார் அவர்? எப்படி சாவுன்னு தெரியும். ஒவ்வொரு நாளும் மரணத்தை ஜெய எதிர்த்து மரணம் அவருக்கு பயந்து ஓடிச்சு. ஆனால் மரணம் அவரை மேற்கொள்ள முடிய முடியல, தோத்து போச்சு. அவர் உயிரோடு இருந்துட்டார். நம்மளோட வாழ்க்கையில தோத்து போற காரியம் பயம், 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 பயம். ஆனா நல்லது பயப்படணும். நம்மளால ஓவரா பயப்படணும். சர்ச்சு முடிஞ்சிட்டு சாயந்தரம் போறான், பின்னால யாரோ வரமா இருக்குது, மறுபடியும் போறான், திரும்பி பார்க்கறேன். யாரு? சர்ச்சு முடிச்சுட்டு போறாங்க, பின்னால ஒருத்தர் வந்துட்டே இருக்கிறாங்க. அப்படியே திரும்பி பார்க்கறான், அவனுக்கு பயம் வருது. யாரு? எது பயப்படுறான்?
சர்ச்சு முடிச்சு போறாங்கல்ல, சர்ச்சு முடிச்சுட்டு ஆம்பளை போல போறாங்க, பின்னால வந்து சாத்தான் இயேசு நாமத்தில் கடிந்து கொள்கிறேன், விசுவாசம் கடிந்து கொள்கிறேன். சர்ச்சு விட்டு வந்தா தூதர் வந்துருக்க மாட்டாங்களோ? ஆண்டவர் அந்த என்ன வந்துச்சா நமக்கு? பிசாசம் வருவானா? இருட்டுக்குள்ள போகும்போது உருவ அவர் பாதுகாப்பு தூதர் அனுப்பியிருக்காரு. இயேசுவின் நாமத்தை சாத்தானை கடி. அவன் ஆண்டவரே தூதர் சாத்தான் சொல்ற ஆண்டவரே கம்ப்ளைண்ட் பண்றான். குறுகிய வட்டம், குறுகிய எண்ணம், தவறான புரிதல், தவறான சிந்தை. ஒன்று சொல்லித்தர, பாஸ்டுக்கா யாரும் ஊழியம் பண்ணாதீங்க, பாஸ்டுக்கா யாரும் வாழாதீங்க, பாஸ்டுக்கு சர்ச்சுக்கு வராதீங்க, நீங்க வெறுமையா போயிருவீங்க. இல்லை பாஸ்டுக்கு சொல்லாம இருக்கலாம். கர்த்தருக்கா வந்து பாருங்க, கர்த்தருக்கா செஞ்சு பாருங்க, கர்த்தருக்கா நின்று பாருங்க, கர்த்தருக்கா அதை பண்ணி பாருங்க, அவர் தான் ஆசிரிப்பாரு. நான் வேலைக்காரன், புரோஜனமற்ற ஓடிக்காரன், போஸ்ட்மேன் மாதிரி கொடுக்க லெட்டர் வாங்கி கொடுக்குற மாதிரி உங்க ஜெபம் உங்க ஆசீர்வாதம். உன்னுடைய ஆசீர்வாதம் உன் நடத்தையில் இருக்குது. அதனால வேதம் சொல்லுது, கர்த்தர் வழிகளை கை கொள்ளு. நீ ஒரு நாளாவது நான் சபையில் இருக்கேன், இந்த சபைக்கு எனக்கு என்ன தொடர்பு, நான் இந்த சபையில என்ன பொறுப்பு இருக்கிறேன், இந்த சபையில் நான் என்னவா இருக்கிறேன், சபையில என்ன செஞ்சிருக்கேன், எனக்கு சபைக்கு என்ன, எனக்கு அதை சிந்திச்சிருக்குமா? நீங்க சிந்திக்காத சபையில் ஆண்டவர் பயன்படுத்த மாட்டார். உன் குடும்பத்துல நிறைய உணரையா, நான் அந்த வீட்டுக்கு புருஷன், என் மனைவிக்கு என் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை கரெக்டா இருக்கிறோமா? இருக்கிறோமா? உறவு, நண்பர், பழக்கம் வழக்கத்துல எல்லாம் கரெக்டா இருக்கும். ஆனா சபையில எப்படி இருக்கிறோம்? யோசனை பாருங்க. தேவனுடைய காலத்துல எப்படி இருக்கிறோம்? தெய்வ பயம் நமக்கு இருக்குதா? தெய்வ பயம் வந்துச்சுன்னா வேதாகம் என்ன சொல்லுவோம், மீற மாட்டோம். ஆண்டவர் ஒப்பு கொடுக்க ஞானஸ்நானம் என்ன செஞ்சோம்? ஆண்டவர் எந்த சூழ்நிலை கூட அன்பை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன் வாக்கு பண்ணமா? எத்தனை நாள் வாக்கு பண்ணோம் பாருங்க. அநேக ஜனம் ஞாயிற்று சர்ச்சில் காணும். காரணம் ஆயிரம் காரணம் சொல்றோம், வேலைங்களா, உறவுங்களா, நன் ஏதோ ஒரு காரியம் சொல்றோம். எதுக்கு? நம்முடைய நம்முடைய நிலைகளை தவற சொல்லல, சூழ்நிலை இருக்கு. எல்லா சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆயுதமான சரி, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போற வழிபாஸ் திறந்து வைங்க, ஆண்டவர் செஞ்சுருவாரு. அந்த அன்னைக்கு ஒரு லீவ் கொடுத்துருவாரு. ஓனர் ஞாயிற்றுக்கிழமை இந்த சூழ்நிலை நமக்கு சார் பரவாயில்ல, பொண்ணு பிரச்சனை சர்ச்சுக்கு போங்க அப்படின்னு வாங்க. உறவுகளா, நண்பர்களா, தடையா ஒன்றும் இருக்காது. சர்ச்சு எத்தனை மணிக்கு ஆறாங்க? ஏழு மணிக்கு. நானே எனக்கு ஏழு பத்து வந்தேன், எனக்கு வெக்கமாயிடுச்சு, அசிங்கமாயிடுச்சு. மனசுக்குள்ள அழுது, மறுபடியும் மனசுக்குள்ள அழுது ஆண்டவரை தவறிட்டு. ஏழு மணிக்கு சர்ச்சுன்னா என்ன செய்யணும்? முதல்ல ஏன் ஒரு ஆறரை மணிக்கு ஆறே முக்காலுக்கு வந்து ஜெபம் பண்ண பாஸ் பண்ணணும், ஜெபம் பண்ண என்ன கேட்க மாட்டேது? பாஸ்டே எடுத்து வருவாரு. நம்ம லேட்டாக வந்து என்ன ஆயிடுது? அது வந்துக்கு அவர் வந்துக்கலாம். அப்ப நீ யாருக்கு வந்திருக்கிற? அவர் கர்த்தருக்கா வரல.
ட்ரெயின் எட்டு மணிக்கு வீட்டுல இருந்து ஏழு முக்கால் கிளம்புவோம், சரியா இருக்கு சொல்லுவோமா? ஆறே முக்கால் ஏழு மணிக்கெல்லாம் அங்க போய் ஸ்பாட்ல சந்திப்போம், அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கிறோங்கிறோம். எதுக்கெல்லாம் நேரம் கொடுத்து காத்திருக்கிறோம்? ஆனா தேவனுக்கு நம்ம சில காத்திருக்கலாம். அதான் வேதம் சொல்லு, அவருடைய வழிகளை கைக்கொள், அப்படி பூமி என்ன செய்வாயாமா? அப்ப பூமி சுதந்திரிப்புனா பூமி ஆசீர்வாதம் யாருக்கு? நமக்கு தானே. இன்னைக்கு பூமி விளங்காம ஆசீர்வாதம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, காரணம் நீயே. அவரோட வழியை கை கொள்ளுன்னு அர்த்தம். வேதவாசிக்கு நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை. ஏமாத்துற, யாரை ஏமாத்துற? உனக்கு நீ ஏமாத்திக்கிற. உன்னுடைய பர்சனல், உன்னுடைய தனிப்பட்ட காரியம், உனக்கு எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு, ஆனா ஜெபிக்க நேரம் இல்லை, வேதவாசிக்கு நேரம் இல்லை, ஊழியத்துக்கு நேரம் இல்லை, ஆண்டவர் அன்பை சொல்ல நேரம் இல்லை. எப்ப பார்த்தாலும் சுய வட்டம் போட்டு நம்ம அதுக்குள்ளேயே வாழ்ந்து குண்டு செடிகள் குதிரை ஓட்டுற மாதிரியே வாழ்ந்துருக்கிறோம். உண்மையா இல்லையா? என்ன செய்யறது பாஸ்டர்? உன்னால மாற்ற முடியும். சிங்கங்களை வாயை கட்டவும் நெருப்பு அவர்கள் பற்ற வைக்காமல் காக்கிற தேவன் உன்னோடு கூடினால நீ டைம் உண்டாக்க முடியும். நான் ஜெபிக்கிற நேரம் வேணும், வேதவாசிக்கு நேரம் வேணும். என் பிள்ளைகளை சரியா வளர்த்துட்டு கரெக்டா நாணத்தை கொடுங்க. உங்க பிள்ளைங்க உங்களுக்கு கீழ்ப்படியலன்னு சொன்னா நீ சரின்னு அர்த்தம். நீ தேவனுக்கு கீழ்ப்படியல, நீ தேவனுக்கு கீழ்ப்படியும், உன் பிள்ளைங்க எப்படி கீழ்ப்படியும்? கர்த்தருக்கு பயப்படுற பயம் உனக்கு வந்து உன் பிள்ளை உன் கர்த்தருக்கு பயந்தான் வாழ்வாங்க. நீ ஏன் பயப்படல? உன் பிள்ளை எப்படி பயப்படும்? நீ ஏன் கர்த்தருக்கு ஒழுக்கமா நடந்துக்கல? நீ ஏன் வீட்டுல ஆயிரம் போய் பேசுற? உன் பிள்ளை எப்படி நம்பும்? எங்க அப்பா ஆயிரம் போய் பேசுற, நானே பார்த்துக்கிறேன். எங்க அப்பா மாயமானம் பண்றது, எங்க அம்மா செய்யறது, எங்க அப்பா செய்யறது தெரியும். அது எப்படி ஒழுக்கமான பிள்ளைகளா வரும்? உன் வழிகளை பிள்ளைகளை பாருங்க. உன் வித்து ஆப்பிள் மரத்துல ஆரஞ்சு வராது, சாத்துக்குடி வராது, ஆப்பிள் தான் வரும். உன் பிள்ளை ஒண்ணமா தான் இருக்கும். அப்ப நீ மாறாம வேறு சுவாச சுவாம வேறு மாறாம கனி மாறாது. சொல்ல புரியுது உங்களுக்கு? நீ மாறாம அழு ஆன சமத்துல கனிமொழி பிள்ளைகளுக்கு கண்ணீர் விடு. முதல் ஒன்னா மாத்த கண்ணீர் விடு. ஆண்டவரே, இன்னும் எனக்கு பொய் இருக்கு, இன்னும் எனக்கு கோபம் இருக்கு, இன்னும் திருட்டுத்தனம், ஏமாத்தனம், நடிப்பு, வஞ்சகம். சில நேரத்துல பாத்தீங்கன்னா அப்பா கர்த்தர் நல்லவர், குறை சொல்ற மாதிரியே தெரியாது. நான் யாரும் குறை சொல்ல சொல்லல, சோத்திரம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அவங்கள பார்த்தா ஏஞ்சல்ஸ் மாதிரியே தூது அப்படின்னு சொல்லுவோம். போனதுக்கு அப்புறம் வா அந்த டிவி படம் இத்தனை நேரம் உட்காந்து நான் வாசல செருப்பு போட்டுருக்கோம். புரியுது உங்களுக்கு அர்த்தம்? பயம் இல்லை, தெய்வ பயம் இல்லை நமக்குள்ள. ஆதி இருந்த அன்பு இல்லை. காரணம், கர்த்தர் காத்திருக்கிறோம், ஆனா என்ன செய்யல, அது வழியில.